அலங்காநல்லூர் அருகே கட்டி முடிக்கப்படாமல் பாதியில் விட்டு சென்ற கழிவு நீர் கால்வாயில் சிறுமி விழும் பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள். அருகில் இறந்தவர்கள் உடனடியாக சிறுமியை மீட்டதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய சிறுமி. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே ஐயங்கோட்டை ஊராட்சி நகரியில் தனியார் பிஸ்கட் கம்பெனி அருகில் மழைக்காலங்களில் சாக்கடை கழிவு நீர் வெளியேறாமல் சொல்ல முடியாத துயரத்தில் நீண்ட நாள் இருந்து வந்தனர். கழிவு நீர்க்கால்வாய் கட்டித்தரச் சொல்லி அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்த நிலையில். நான்கு மாதங்களுக்கு முன்பாக சாக்கடை கழிவு நீர் கால்வாயமைக்க முடிவு செய்த அதிகாரிகள் கழிவு நீர் கால்வாய் கட்டி சென்றனர். ஆனால் முறையாக கழிவு நீரை வெளியேற்ற முடியாத நிலையில் கழிவு நீர் கால்வாய் பணிகளை பாதியிலேயே விட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆபத்தான நிலையில் உள்ள கழிவு நீர் கால்வாயில் துர்நாற்றம் வீசி தொற்று நோய் பரவும் அபாயம் இருப்பதாகவும். குழந்தைகளுக்கு எந்நேரமும் ஆபத்து ஏற்படும் சூழ்நிலை இருப்பதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்த நிலையில். இதுகுறித்து ஊராட்சி மன்ற நிர்வாகதிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை, மாறாக அப்படித்தான் இருக்கும் என்றும் புதிய ஊராட்சி மன்ற தலைவர் வந்தவுடன் உங்களுக்கு கால்வாய் அமைத்து தருவோம் என்று கூறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரவு நேரத்தில் சிறுநீர் கழிப்பதற்காக வீட்டிற்கு வெளியே வந்த சிறுமி அசதியில் கழிவு நீர் கால்வாயை தாண்டும் போது தவறி கழிவு நீர் கால்வாய்க்குள் விழுந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. சிறுமி விழுந்த நேரத்தில் அருகிலேயே ஆட்கள் இருந்ததால் சுகாரித்துக்கொண்ட அருகில் இருந்த பெண் உடனடியாக கழிவு நீர் கால்வாயில் விழுந்த குழந்தையை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று உயிர் பிழைக்க வைத்துள்ளார். சிறுமி விழுந்த நேரத்தில் அருகில் ஆட்கள் இல்லாமல் இருந்திருந்தால் சிறுமி உயிர் இழந்திருக்கும் என அந்த பகுதியை பொதுமக்கள் கூறுகின்றனர். ஆபத்தான நிலையில் உள்ள கழிவு நீர் கால்வாயை சரி செய்ய ஊராட்சி மன்றம் மற்றும் அலங்காநல்லூர் யூனியன் அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்காததால் இது போன்ற அசம்பாவிதங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக இந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். கட்டி முடிக்கப்படாமல் பாதியில் விட்டு சென்ற கழிவு நீர் கால்வாயில் சிறுமி விழுந்த நிலையில் அருகில் இருந்த பெண் சிறுமியை மீட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனிமேலாவது கட்டி முடிக்கப்படாமல் பாதியில் விட்டுச் சென்ற கழிவு நீர் கால்வாய் பணிகளை கட்டி முடித்து கழிவுநீரை முறையாக வெளியேற்ற மாவட்ட நிர்வாகம், அலங்காநல்லூர் ஒன்றிய நிர்வாகம், ஐயங்கோட்டை ஊராட்சி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பகுதி பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நகரி கிராமம் ஐயங்கோட்டை பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இந்த பகுதியில் வந்து பிஸ்கட்டு பிரிட்டானியா பிஸ்கட்டுக்கு கம்பெனி அருகில் ஏற்கனவே வந்து தண்ணி மழை தண்ணி எல்லாம் ச சாக்கடை தண்ணியெல்லாம் தேங்கி இருந்து ரொம்ப துர்நாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
பிஸ்கட் கம்பெனி அருகில்
இது சம்மந்தமாக ஊராட்சி யூனியன் ஆஃபீஸு எல்லா இடத்து எல்லா இடத்துலையும் சொல்லியும் சொல்லியும்
பலமுறை பலமுறை சொல்லியும்
ரொம்ப நாள் கழித்து ஒரு நடவடிக்கை எடுத்து ரேன்ஸ் எல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ இந்த ரேன்ஸு கட்டியும் பிரயோசனம் இல்லாமல் வர்ற கழிவு தண்ணி, செப்டி டேங்க் தள்ளி கழிவு தண்ணி எல்லாமே வந்து இந்த ரேன்ஸ்லேயே வந்து தேங்கி தான் கிடக்குது.
தண்ணி போக வழி இல்லை.
இந்த தண்ணி வந்து வெளியேறி போகிறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே அவங்க எடுக்கலை.
ரொம்ப ஆட்சியமாக
இப்போ அவங்க நாங்கள் போய் சொன்னோம்னா, அவங்ககிட்ட போய் ஊராட்சி நிர்வாகத்துக்கிட்ட போய் சொன்னோம்னா, இனி அடுத்து இன்னும் ஒரு பிரசிடண்ட் வந்து அதை அந்த வேலையை பார்ப்பாங்க அப்படின்ட்டு ரொம்ப அலட்சியமாக பேசுகிறாங்க. இதனால் வந்து நோய் தொற்று ஏற்படுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வரலையும் இங்கே வந்து குடியிருக்கிறோம்.
குடியிருக்காங்க ஹிந்திக்காரவங்க.
இந்த பகுதியில் வந்து இந்த தண்ணியை கடத்தி விடுறதுக்கு அரசாங்கம் நல்ல ம ஒரு வழியை எங்களுக்கு தீர்வை எடுப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்.
கழிவு நீரை வெளியே.
நீரை வந்து வெளியேற்றி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.